ஏன்னா அம்மா ஆகிடுங்க

நீட்ரி <laughs>

அப்போ <Sessi> அப்பாட்டி <Sessi> <Sessi>

எங்க ஆரம்பிளுகா ஏன் கை கால் நோவாதுன்றெல்லாம் கம்பி ஏத்தல ஓகே ஆ ஏதோ அங்க இருந்து தர்சிவ ஹ கா எங்க எங்க ஆரம்பிளற ஆரம்பிளற ಮತ್ತೆ நாங்க இருந்து தர்சிச்சு அந்தோ என்ன வர கால் கே உடனே திட்டல லவகு ஆ இங்க கம்பி ஏத்தணும் மத்த மந்தி மத்த வேலை செய்யறதுக்கு ஏபக்க அந்த அந்த গন্ধ வருதால கம்பி ஏத்தல பைங்க நுமியாக்கம் ஆன் வந்தி தினங்கு ஏன் போர் தோ கம்மோமட்ட கம்மக்க அவ குழிக்கு போர் தோன்ச்சு மத்த ஏன் மட்டும் கம்மல் ஏன் ஆல் நோட் சொல்ல எல்லா கடை தான் தோர்சு விடவே கம்மாக ஏன்னு நோடு எல்லா கடை தோர் சாக்க அது நோட குழிக்கு போர் இரட்டை டாக்டர் எல்லா டாக்டர் அது நன்பே எல் தோர்சி கம் ஆகல் நோட் கம்மியாக எல் நூக்கிளாக உழகி தோழி அவ் டாக்டர் கம்ப் லேட்ரி கம்மக்கித் லேட் ஆகி எல்லா டாக்டர் நேர ஏன் ஏன் மாத்தி கேள்பாங்க

சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்துட்டு பஸ் வந்து